ஸ்ரீனிவாசு குரு எங்கள் கட்சிக்கார் எங்கள் கட்சிக்கார்னாரு அது எந்த கட்சி சொல்லிட்டா நான் அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவேன் எங்கள் கட்சி சினிமா கட்சிக்கா ஓகே உண்மை கட்சி தான்க்கா என்ன பிரச்சனை மாட்டிக்கூடாதுல்ல நம்மளும் கூட நம்மளையும் மாட்டிக்கிட்டு மாட்டே கூடாது நீங்கள் ஓகே அப்படியா நம்மள சினிமா கட்சி ஆதா ஓகே அப்புறம் அந்த இசைய வெளியிட்டவன் நாயகன் பாலமுரளி பாலாவா மிஸ்டர் பாலா மிஸ் டைரக்டர் அவர் சூழ்நிலையால் இங்கே வர முடியலை ஓகே இதெல்லாம் எல்லோரும் அவரை பார்த்துவோம் இன்னொருத்தரை சூழ்நிலாம் நல்லா இருந்தும் தயார்புகள் கெஞ்சியும் இயக்குனர் கெஞ்சியும் ஒருத்தர் வரல கதாநாயகி இது நிறைய தொடருது ஏன்னா ஒரு படம் எடுத்து முடிச்சு வெளியே கொண்டவர்களை மிகப்பெரிய சோதனை சந்திக்கிறாங்க தயாரிப்பு பெரிய ஹீரோக்களுக்கே சொல்றேன் சொல்ற ஹீரோக்களுக்கே அத்தனை கோடி இரநூறு கோடி இரநூறு கோடிக்கிறாங்க கொடிக்கண ரசிகர் இருக்காங்க இருந்தாலும் அவங்களே ஒரு இசை நோட்டில் வச்சு அது ஒரு ஹைப்பை உருவாக்கி தான் வசூலை பார்க்க முடியாது அப்போதான் சினிமா இருக்கு பெரியவர்களுக்கு அப்படி இருக்கும்போது சின்ன படங்களுக்கு இந்த சின்ன படம் கதாநாயகம் கதாநாயகம்லாம் ஒத்துழைக்கணும் டிசை வரணும் அது தயார்படுற சங்கம் வந்து கொஞ்சம் தரம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் எல்லாத்துலேயுமே லேசை விட்டுக்கி இருந்தால் சின்ன பிடிச்ச ரொம்ப பாதிப்பு உள்ளாகணும் உள்ளாக வாங்கணும் டிசைட்டை இருந்தால் அது முடிஞ்சுதான் சம்பளத்தை நீங்கள் கிளியர் பண்ணணும் ஒரு அமௌண்ட்டை பிடிச்சி வைச்சாங்க ஒரு டுவென்ட் வருஷம் பிடிச்ச வச்சிக்க பத்து லட்சம் பிஸ்சிடலாம் எட்டு லட்சத்துக்கு கொண்டு ரெண்டு லட்சம் இசை பிள்ளை வந்ததுக்கப்புறம் ஆடி ஒரு லீஸ் முடிஞ்சு கையோட வாங்கிட்டு போகணும் செக்கை காட்டன் முடிச்சிடுச்சும் தண்ணி தண்ணி அது அப்புறம் இது ரொம்ப வேறுன்னு கூட சொன்னார் சார் எல்லாரும் சொல்கிறான் சார் என்ன வெளியூர் இருக்காங்க ஒவ்வொருவரோ டிக்கெட் போக ரெடியாக இருக்காங்க தந்தருக்கு ரூம் போட்டு கொடுக்க ரெடியாக இருக்காங்க மற்ற சாப்பாடு வசதி இங்கே கார் எல்லாருக்கு சார் கதா இன்றைக்கி மனசு இல்லை சார் நம்ம நடித்த படத்துக்கு இசை வீட்டில் கலந்துக்கணும் மனசு இல்லை அதனால சொல்கிறேன் இங்கே வந்த ஹீரோ மற்ற நான் எல்லாேருக்குமே மனமால நன்றி மகிழ்ச்சி வந்துருக்காங்க அப்புறம் முந்தா நாள் எங்கள் சங்கத்தில் சேர்க்குழு நம்பி அவரே சொன்னார் சார் சிக்லெட்னு ஒரு படம் சார் உங்களை ஆர்டர் வச்சு கூப்பிட்றாங்க சார் சரி டீட்டில் அனுப்பி வைங்கண்ணே அவரது டிசைன்லாம் அனுப்பி வச்சார் வகைன்னு ஆகிப்போச்சு நாலஞ்சு பொண்ணுங்க நீங்கள் பார்த்துக்கல டீலாம் பார்த்துக்கல உனக்கு தோடை தெரியுது உனக்கு க ஸ் ஸ்லீல்வஸு புதுவாக தான் இருந்துச்சு என்னடா அது வேறு மாதிரி படமாக இருக்குமோ விட்டு ஆ நம்பி சொன்னேன் கம்பீர் மாட்டி விட்டாதியே டிசைனு மாதிரியா இருக்குது ஏன் வர போட்டுக்காங்க அப்படின்னு கொஞ்சம் திரும்ப தாங்கினேன் அவர் அப்புறம் கொஞ்சம் திருப்பி லைன் கொடுத்தார் சார் நாளைக்கு வந்து உங்களை டேரக்டர் நேராக பார்க்கணும்னு சொன்னார் சார் எப்போ சார் வரைச்சி விடணும் சின்ன சங்கத்துக்கு வரைச்சுடுங்க ஆ ஒரு பன்னெண்டு மணிக்கு வரைச்சுங்க கரெக்டாக வந்தாங்க வந்துட்டு இந்த பட்டத்தை பற்றி விஷயத்த டேரக்டர் சொன்னார் சொல்லும்போது அப்போ முடிவு இந்த மாதிரி படத்துக்கும் போகணும் அப்படியே லீஸ்க்கு ஏன்னா நாட்டுக்கு தேவையான விஷயம் இந்த உள்ள ஜெ உள்ள ஜென்ரேஷனுக்கு டூ கே கிட்ஸுங்கிறாங்களே டூ கே கிட்ஸுக்கு தலைவர் வந்து இப்போ ராஜன் சொல்லிட்டாங்க ராஜன் சார் அவர் வந்து ஏகே ஃபார்ட்டி செவன் கிட்ஸை வரும் அவர் சொல்லும்போது நல்ல விஷயம் சொல்ல வர்றார் அப்போ நான் யோசித்தேன் இப்போ நல்ல விஷயம் சொல்ல வராரு அது முக்கியமாக பேரண்ட்ஸ் வந்து எப்படி எவ்வளோ உஷாராக இருக்கணும் தன்னுடைய பசங்கள் விஷயத்தில் எவ்வளோ கவனமாக இருக்கணும் அப்படிங்கறதுக்காக சொல்ல வராரு அப்போ ஏன் இப்படி ஒரு டிசைன் இப்படி ஒரு ட்ரெய்லர் அப்படின்னு யோசிச்சா தான் தெரிஞ்சு டேர்ட் எவ்வளோ புத்திசாலின்ட்டு இப்போ ரொம்ப இப்போ நாங்கள் கிளப்பா மாதிரி திருப்பாச்சும் டிசைன் கொடுக்கலாம் ஒத்து உள்ளே வர மாட்டான் என்னடா அது ரே மாதிரி ஃபுல்லாக விழுத்து மூடிக்கிட்டு சேலையை கட்டிட்டு நின்று வச்சிக்கல யார் ஒரு ரூபா இப்போ உள்ள எப்படி இருக்காங்க நீங்கள் முதல் எப்படி தேட்டரு உள்ளே கொண்டு வரணும் உள்ளே கொண்டு வருவோம் அப்போ நம்ம கருத்து சொல்லுன்னு முடிவு பண்ணியிருக்காரு அதனால முதல் இந்த ட்ரெய்லரு இந்த டிசைன்லாம் காரணமே நம்ம திருநாங்கலாம் பசங்க எங்கடா இப்படி திருநாங்கில் அங்கே உள்ளே கொண்டு வரக்கான விஷயந்தான் இந்த ட்ரெய்லரும் டிசைனும் எனக்கு இன்னொன்று என்ன இன்னொரு டவுட்டு டேட்ரு மேலே புடிச்ச மேலாம் இந்த ஏ சர்டிஃபிகேட்டு உங்கள் விரும்பி வாங்கியிருப்பாங்கள்ட்டு ஏன்னா ஏன் கூட ஆள் உள்ளே வருவாங்க மாடு அப்படின்ட்டு அவங்க யூ கொடுத்துருப்பாங்க சார் ப்ளீஸ் சார் எதாவது சேரங்க சேர்க்கணும் சார் ஏ கொடுங்க சார் அப்படின்ட்டு கேட்டு வாங்கியிருப்பாங்க உங்களுக்கு ஏன்னா இப்போ உள்ள அந்த டூ கே கேட்ஸை புரிஞ்சு வச்சுருக்கார் டைரக்ட்ரு ராஜேந்திரலாம் புரிஞ்சு வச்சுருக்காரு அதனால் உமத்தி நான் போய்ல ஏன்னா நடந்த விஷயமா துடிக்கிருக்கேண்ணா ஏன்னா இப்போ பசங்க அப்படி இருக்காங்க இந்த படம் நான் அந்த கதையை இந்த விஷயத்தை கேட்டதுக்கப்புறம் இது வந்து டூ கே கிட்ஸு பார்க்குறாங்களோ இல்லையோ பெற்றவங்க பார்க்கணும் சார் பெத்தவங்க பார்க்கணும் ஏன்னா அவங்க இன்றைக்கி இருக்காங்க குழந்தையில படிக்க வச்சுட்டு அவங்க அறிவ நினைக்கிறது நம்மளோட பசங்க திறமை நினைக்கிறது அப்படியே அவங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருது இதனால இன்றைக்கி நாட்டு சீரழிதன்றைக்கி அப்போ பார்க்க வேண்டியது பெத்தவங்க தான் எப்படி பசங்களை பெண்காணிங்கன்னா இன்றைக்கி அப்பா அம்மா எப்படி ஏமாத்துங்கிற வித்து நன்றாக தெரியுது பசங்களுக்கு இன்றைக்கி ஒரு சில பொண்ணுங்கள்லாம் நிறைய பார்க்குறேன் அது அதோடய பொண்ணுங்களை ஃப்ரெண்ட்ஸாக கொண்டு கூட்டி வரத விட நாலு பசங்க கூட்டது பாய் ஃப்ரெண்ட்ஸுட்டு அவங்கள உத்தமனை சித்தரிக்கிறது அப்படியே ஐயோ உங்கள் அம்மா அப்படியே உசு விடுவாங்க அம்மா பசங்க அப்படியே அவங்க அவங்கனாலோ இந்த காலத்துல மட்டும் தகவல் பசங்களாக இருக்காங்களே அவங்க நம்பிடுறாங்க இன்னைக்கு நிறைய பசங்கள்லாம் அப்பா அம்மா ஏன் ஏமாத்துறாங்க இன்னைக்கு கலாச்சார சீரழிங்கிறது ரொம்ப ரொம்ப மோசமாக போச்சு ஒரு டேல போட்டது இல்ல முடிஞ்சால் பாடு இல்லைன்னா என்ன விடு எல்லாம் ஒன்று தான் இது ஏதான் கட் பண்ணியிருக்கேன் சார் பீஸ் போட்டு இல்லைன்னா அப்படின்னா எவ்வளோ ஒரு வாழ்க்கை எவ்வளவு எவ்வளோ ஒரு மோசமாக புரிஞ்சு வச்சுருக்காங்க அதுவும் பொண்ணு என்னென்னா இது வேதனையான விஷயம் இந்த டைலாக் வந்து அவங்களுக்கு வந்து கேட்கும்போது மாதிரியாக இருக்கலாம் ஆனால் இன்றைக்கு உள்ள நிறைய பெண்களுக்கு இந்த ஒரு தாட் இருக்கிறத அவர் வெளிப்படுத்திருக்கார் படத்தில் அப்போ ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம் இன்றைக்கி நிறைய டைவர்ஸ் நிறையா போயிட்டு புரிஞ்சுக்கணும்னா ர் தான் பிரிஞ்சு வாடுறாங்க டைவர்ஸ் வாங்காமல் இருக்க அப்பா அம்மாவெல்லாம் பேரண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வாங்க நினைக்கூடாது நிறைய பேர் டைவர்ஸ் வாங்காமல் பிரிஞ்சு வளர்ந்துருக்காங்க நிறைய குடும்பங்கள் புரிசங்க பேசிய நாலஞ்சு வருஷம் ஒரு சில குடும்பத்தில் அப்பையும் சரியாக இருக்க மாட்டான் சில குடும்பத்தில் அம்மா சரியாக இருக்காது ஆனால் சேர்ந்து வளர்ந்து இருப்பாங்க எல்லாத்துக்கும் ஒரே காரணம் என்னன்னா தான் பிள்ளை பிள்ளைகளுக்கா சார் தான் பெத்த பிள்ளைகளுக்காக குழந்தை பிடிச்சிட்டோமே இதுக்காக சேர்ந்து வாழ்ந்துக்கா சார் பழங்கு சேர்ந்து வாழ்ந்துட்டுருக்கு அதான் உண்மை நீ வந்து பசங்க புரிஞ்சுக்கணும் அம்மா அப்பா அப்பா எந்த கஷ்டப்படுறாரு அம்மா அந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க யாருக்கா கஷ்டப்படுறாங்க இதை பசங்க புரிஞ்சு புரிய வைக்கணுமோ இல்லை அதை நம்ம பேரண்ட்ஸ் பகிர்ந்துக்கிறது நம்ம நம்ம பிரச்சனை நம்ம அது போய் பசங்களை திருக்கூடாது சொல்லணும் சார் நம்ம எதாவது எந்தளவு கஷ்டப்பட்டு இப்படி சம்பாதிச்சு ராப்பில் உழைச்சி சம்பாதிச்சு கொண்டு கொட்டுறோங்கிறத பசங்களுக்கு புரிய வைக்கணும் கஷ்டத்தை சொல்லணும் ட்ரெஸ்ட் அது இல்லை இன்னைக்கு நண்பர் மனைவி பொன்மனைக்கும் அன்புள்ளமான புக்கு நிறைய பிரபலங்கள் வந்து தன்னுடைய அம்மாவை பற்றி எழுதியிருந்தாங்க அதில் நானும் ஒரு பாட்டிருந்தேன் அதில் ஒருத்தர் பதிவு ஒன்று இன்னைக்கு மனசில் இருக்குது என்ன ஒரு பிரபலம் தான் அவங்க ஒரு அம்மா அவர் கணவன் சரியில்லை வெளியே நிறைய பெண்கள் தொடர்பு சில நேர்களை வீட்டுக்கே பெண்களை கூட்டி வர்றது இது அந்த பொண்ணுக்கு தெரியுது ஒரு சூழ்நிலை அந்த அம்மாட்ட பெற்ற பொண்ணு கேட்குது ஏவன் கூப்பிட்டு வாழ்விட நீ வாழ்கிற இப்படி தேவையா தூக்கி போட்டு வேண்டிய அப்படின்ட்டு அது இந்த அம்மா சொல்கிறாங்க நான் வெறும் அவருக்கு மனைவியாக மட்டும் இருந்தால் நான் எப்போ ஊற்றிக்கு போட்டிருக்கேன் உனக்கு தாயாக இருக்கில்ல எப்போ ஊற்றி போட முடியும் இதா சார் தாய் இந்த தாய் உள்ளத்த அந்த பொண்ணு பூச்சிக்கங்கள்ல அந்த பொண்ணு கேட்டுச்சா அவங்க சொன்னாங்க இது மாதிரி நிறையா இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து பெண்களுக்காக பொங்கல்களுக்கு கொத்துட்டோம் இதை கரெக்டாக வளர்த்து கரெக்டாக கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு முறையாக வாழ வைக்கணுன்ட்டு எத்தனை தாய் இன்னைக்கு வேதனை அடைக்கிட்டு புருசுடைய கொடுமை தாங்கிட்டு வாழ்க்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க இது இன்னைக்குள்ள பொண்ணுங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்பா அம்மாங்குறதுலாம் ஒரு ப்ராப்பர்ட்டி போச்சு வீட்டில் ப்ராப்பர்ட்டி இது ரொம்ப சொன்னால் அப்பா அப்படி முடியாது மாற்றிக்க உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் இன்னும் மிஸ்டேக்னா சில தாய்கள் என்ன பண்ணுறாங்க உங்க அப்பா கூடலாம் வேறு ஒன்றும் குடும்பம் எடுத்த முடியாது நான் தான் நடத்துகிறேன் பெருமை பெருமை பேசி பெருமை பேசியே அப்போ நான் மட்டும் தட்டிக்கிட்டு இருக்குது இவருக்குலாம் எப்படின்னா வாழ முடியும் இவருக்கு ஒன்றுமே தெரியாது அவர் ஜட்ஜாக இருப்பார் ரெண்டு பேரும் தூத்துக்கு வந்துருப்பாரு சொல்லுவா உங்கள் அப்பனு ஒன்றுமே தெரியாது இப்படி ஜட்ஜியாக இருக்கட்டும் வைக்கலாக இருக்கட்டும் எல்லாருக்கும் சேவா அவர் ஒன்றுமே தெரியும் அவங்க வீட்டில் ஒரு சனா ஒன்று தெரியாதுன்னு ஆகியிருப்போம் இப்படி தோட்டம் அப்போ அந்த அம்மா பொண்ணு இப்படி அப்பனே மதிக்கலாம் அது முட்டாவை பார்த்துருக்கு வேறு ரெண்டும் அம்மா பொண்ணு ஏமா தெரியும் இந்த கால காலகட்டத்தில் இப்படி தான் இருக்கு இந்த மாதிரி சூழ்நிலை இந்த மாதிரி படம் சிக்லட் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயத்த கலாச்சாரம் கெட்டு போகக்கூடாதுங்கிறத சொல்கிற படம் ட்ரெயிலர் அப்படி எப்படி இருக்கும் செயலர் வந்து படத்தை பாருங்கள் இன்னொன்று சொல்கிறேன் திரைப்படத்திற்கு திரையரங்குல திரை திரைப்படத்துக்கு சென்சார் எப்படி இருக்கோ அதோட பலம்படங்கு இன்றைக்கி ஓட்டிகிட்டு திறந்த வர படங்களுக்கு வேண்டும் மிகவும் மோசமாக இருக்குது ஏன்னா இங்கேயாவது தேட்டருக்காவது இந்த ஏஷெட் பண்ணுவோம் அடங்க காட்டிடுறாங்க அப்போ வயதுக்கு வந்து மட்டும் உள்ளே போகிறாங்க இன்னொன்று இப்போ நிறைய அதிகமாக ஃபேமிலியாக உள்ள போ தேட்டரில் போகிறது இல்லை ஆனால் குடும்பத்தில் வீட்டில் இருக்கும்போது ஓட்டிட்டு தடுத்துகிற ஒரு படத்தை குடும்பத்தோடு பார்க்குறாங்கிறத அரசாங்கம் மத்திய அரசாங்கம் கவனத்து கொள்ளணும் நீ குடும்பத்தோடு பார்க்குறது வீட்டில் தான் ஓட்டிட்டு தான் அதில் வர படம்னு பார்த்தா அவ்வளோ மோசமாக இருக்கும் பன்முறை கை தனியாக ஓடுது தலை தனியாக விழுகுது ஒருத்தன் கழுத்து கத்தி வச்சு கத்து அதுட்டே இருக்கா சார் குழந்தை பசங்க பார்த்துக்கிட்டு இருக்கு அது மாதிரி இந்த செக்ஸ் காட்சிகள் அதுக்கு பீஃப் எடுத்து தான் போட்டிருக்கோம் அந்த அளவுக்கு அவ்வளோ இருக்குமா பண்ணுறாங்க இதுக்கு ஓ இதுக்கு ஓட்டு எடுத்துக்கிறதுக்கு சென்சர் தேவையில்லையா எப்படி தேவையில்லாமல் இருக்கும் வீட்டில் ஓட்டு எடுத்துறதுக்கு தான் சென்சார் தேவை தொழில் சென்சார் விட மூணு மடங்கு அதில் கவனம் செலுத்தணும் நீதாப்பா சில படம்லாம் ஓட்டுறது துளீசாகி தூக்குறாங்க ஏன் இப்போ சென்சார் நினச்சாங்க அங்கே போட்டாங்க ஓட்டி எடுத்துகிறது கண்டிப்பாக சென்சார் வேணும் அதை வந்து மக்கள் எல்லாருமே அவங்க குரல் கொடுக்கணும் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் டிவியில் முன்னாடி கொடு பார்க்குறீங்களே தான் குழந்தைக்கு மேலே அக்கறை இருந்தால் அவங்களும் சென்சார் கோல் கொடுக்கணும் இந்த சி படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் துள்ளுவதும் இளமை அந்த டைப்பில் இந்த படமும் பண்ணியிருக்காங்க ஆரம்ப தனுசு இந்த மாதிரி படத்து வந்து அன்றைக்கி பெகிவ் ஆயிட்டாரு அன்றைக்கி உலகநாயகன் கமல்ஹாசன் அவர் படத்தை உணச்சின்னு படம் இந்த மாதிரி தான் நல்ல விஷயம் தான் டைட்டில் உணச்சின்னு இருக்கேன் நான் இப்போ விஷயம் நல்ல விஷயமா இருக்கும் அவர் நடித்த பெரிய எகிரவா இந்த படத்தில் எப்படி ஒரு தொள்ளுவது இளமை படத்துக்கு மூலமாக ஒரு செல்வரம் கிடைச்சாரோ அது மாதிரி நம்ம முத்தையம் நமக்கு பெரிய டேராக உருவாக வேண்டும் முத்தையும் இருக்கேன் அந்த வாழ்க்கை நன்றி